ஹாய் ஐஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ஈவோ பெல்ட் இதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன். இந்த ஈவெண்ட் வரும்னு அதே மாதிரி வந்திருக்கு. இன்னும் 30 நாள் இருக்குது. அதுக்குள்ளேயும் தீபாவளி வந்துடும். ஆனால் மற்ற டைமை நிறைய சேர்த்து வச்சு கண்டிப்பாக நம்ம கோபுராவை எடுத்துடலாம், பிரச்சனையே கிடையாது. ஓகே, இதை விட்டுருவோம். நம்ம இப்போ என்ன பேச போகிறோம்னா, ஃப்ரீ ஃபயர் அதர் சர்வரில் எப்படி ப்ளே பண்ணுறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதுக்கு என்ன ஆப் தேவைங்கிறத நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஆப்பை நான் சொல்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எதுக்காக புதுசாக ஒரு ஐடி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம சர்வரோட அடுத்த சர்வரில் நம்மளுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியும் எப்படி விளாட்றதுங்கிறது. இன்னொரு சர்வரில் நான் சில ஆப் சொல்கிறேன், அதை பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புதுசாக ஒரு இமெயில் ஐடி கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுட்டு நான் சொல்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப் நேம் வந்து பவர் VPN fast secure VPN. இதை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணால் இப்படி தான் வரும். சில ஆடு கொடுப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணி விட்ருங்க. இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்து சிங்கப்பூர்னு ஒரு சர்வர் இருக்கும் தரக்கில், நல்லா பார்த்துக்கோங்க வீடியோவில். இதை நான் கிளிக் பண்ணி ஒரு ஐடி நான் போட்டிருப்பேன் ஆல்ரெடி. அதை நான் ப்ளே பண்ணி பார்த்துக்க மாட்டேன், ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்காண்டி. இந்த மாதிரி ஏற்றி விட்டு நீங்கள் ஃப்ரீ ஃபயரை ஓப்பன் பண்ணிவிட்டு, அதாவது புது ஐடியில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணப்பட்டு இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் கேட்க போகிறது, நீங்கள் எதில் ப்ளே பண்ண போகிறீங்க ஃப்ரீ ஃபயரை, சிங்கப்பூரா, இந்தியாவா, நார்த் அமெரிக்காவா, பாகிஸ்தானா, பங்களாதேஷா, இதில் என்ன எதில் ப்ளே பண்ணுவீங்க கேட்கும், ப்ளே பண்ண போகிறீங்க கேட்கும். உங்களுக்கு எது இஷ்டமோ நீங்கள் எதெல்லாம் கொடுத்துக்கலாம். அதில் நான் வந்து பாகிஸ்தானை கொடுக்குறேன். கொடுத்து உள்ளே ஓகே கேட்கும். உள்ளே போயிட்டோம்னா நம்ம உள்ளே போனப்பட்டு என்ன செய்யலாம்னா, வெளியே வந்து VPN of பண்ணால் ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லை அந்த VPN uninstall பண்ணால் கூட பண்ணிக்கலாம். இந்த கேம் ப்ளே வந்து உங்களுக்கு அந்த சர்வர்லேயே தான் இருக்கும். எந்த சர்வருக்குள்ளே போனீங்களோ அதே மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். வெளியே வந்து நீங்கள் இதை ஆஃப் பண்ணிக்கலாம், அந்த VPN uninstall பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து உள்ளக்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஈவெண்ட் இருக்கும். இந்த இதில் அதர் சர்வரில் நம்ம சர்வரோட அதர் சர்வர் பயங்கர பெனிஃபிட்டாக இருக்கும், அதான் சொல்கிறேன். ஆனால் நெட்டு கிடைக்காது சுத்தமாக, அது ஒன்று இருக்குது. நெட்டு வந்து கண்டிப்பாக கிடைக்காது, ஸ்லோவாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு இமெயில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஆப்பு. இந்த ஆப் நேம் வந்து VPN Indonesia. Indonesia எதுக்கு சொல்கிறேன்னா, இந்தோனேஷியாவில் ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது. ஆனால் இன்னொன்று சொல்லிக்கிறேன், டவர் கிடைக்காது. ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதே மாதிரி தான் இப்போ ஓப்பன் பண்ண வேண்டியதான் உள்ளக்க போயிடுறது பாட்டிக்கு அந்த சர்வரில் நீங்கள் ப்ளே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்ப நீ வெளியே வந்து அந்த VPN uninstall பண்ணிக்கலாம், VPN of பண்ணிக்கலாம். உங்களுக்கு ப்ளே ஆகிட்டே தான் இருக்கும், பிரச்சனை கிடையாது. ஸோ இதாங்க மேட்ரு, அவ்வளோ, வேறு ஒன்றுமே இல்லை. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சீக்கிரமாகவே சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay guys, bye bye all, bye bye.